ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 72வது பாடல்
புள்ளிக்குறி இட்டென ஒள்மீன் பூத்த வானம் பொலிகங்குல் நள்ளில் சிறந்த இருட்பிழம்பை நக்கி நிமிரும் நிலாக்கற்றை கிள்ளை கிழவிக்கு என்னாம் கொல் கீழ்ப்பால் திசையின் மிசை வைத்த வெள்ளிக் கும்பத்து இளங்கமுகின் பாலை போன்று விரிந்துள்ளதால். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். புள்ளிக்குறி இட்டு என புள்ளிகளை அடையாளமாக இட்டார் போல ஒள்மீன் பூத்த வானம் ஒளிமிக்க நட்சத்திரங்கள் விளங்குகின்ற ஆகாயத்திலே பொலி கங்குல் நள்ளில் விளங்கும் இரவின் நடுப்பொழுதில் சிறந்த இருள் பிழம்பை திரண்ட இருள் கூட்டத்தை நக்கி நிமிரும் உண்டு சிறக்கின்ற நிலாக்கற்றை நிலா தொகுதியானது கீழ்ப்பால் திசையின் கிழக்கு திக்கிலே மிசை வைத்த மேலிடமாக வைக்கப்பட்ட வெள்ளி கும்பத்து வெள்ளிமயமான பூர்ண கும்பத்தின் பக்கத்தில் உள்ள இளங்கமுகின் பாளை போன்று இளங்கமுகின் பாளையை ஒத்து விரிந்துள்ளது பரவியுள்ளது. கிள்ளை கிழவிக்கு இது கிளிமொழியாகிய சீதைக்கு என்னாம் கொல் எத்தகையது ஆகுமோ. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாடலும் தற்குறிப்பேற்றணிக்கு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அதாவது சந்திரனுடைய நிலாக்கற்றை, கற்றை அப்படின்னா கதிர்னு அர்த்தம், ஒளிக்கதிர் அப்படின்னு அர்த்தம். எப்படி ஒளிக்கதிர்களை செலுத்துபவன் அப்படிங்கிறதுனாலதான் கதிரவன் அப்படின்னு சூரியனுக்கு பேரு. அந்த கதிர்கள் அதுதான் இந்த அதே மாதிரி சந்திரனுக்கு நிலாக்கற்றை அப்படின்னு சொல்றாரு. அந்த நிலாக்கற்றை எப்படி சன்ரேஸ் மாதிரி மூன் ரேஸ் அப்படின்னு அர்த்தம். அந்த நிலாக்கற்றை வெள்ளி கும்பத்துல நாட்டிய வெண்பாகை கமுகு, கமுகுன்னா பாக்கு மரம், அந்த பாலை மாதிரி அது மேல வச்சிருக்கக்கூடிய பூர்ண கும்பம் மாதிரி இருக்கு சந்திரனுடைய. சந்திரன் இருக்கு, அதனுடைய ஒளி கதிர்கள் இருக்கு. அது பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு இது பாக்கு மரத்தினுடைய பாலையில மேல பூர்ண கும்பம் வச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது சாதாரணமா நமக்கு இது வந்து போன பாடல் மாதிரியே இதுவும் சந்திரனுக்கு ஒரு ஒரு ஓமை சொல்றாரு. சந்திரோதயத்தை இவர் வர்ணிக்கிறாரு அப்படின்னு சாதாரணமா தான் நமக்கு பார்க்க தோணும். ஆனா இதுல ஒரு உள்ளர்த்தம் இருக்கு. என்னன்னா, இவர் என்ன கேட்கிறாரு இந்த பாட்டுல, கிள்ளை கிழவிக்கு என்னாம் கொல் அப்படின்னு. கிள்ளைனா கிளின்னு அர்த்தம், கிழவி அப்படின்னா கிழவி, அந்த கிழவன் கிழமை சிறப்பு ழகரம் போட்டு சொல்றது, அது வந்து உரிமைன்னு அர்த்தம். அது கிழவினா வயதானவர்கள், கிழவன் கிழவி அப்படி அர்த்தமாயிரும். இந்த இடத்துல கிழவி அப்படின்னா அது சொல்லுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, பெண்ணுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. எப்பேற்பட்ட பெண்? கிளிமொழி பேசக்கூடிய பெண் அப்படிங்கறதுனால கிள்ளை கிழவி அப்படின்னு சொல்றாரு. என்னாம் கொல் அப்படின்னா இந்த மாதிரியான சந்திரோதயம் எத்தகையதாக சீதைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல ஒரு குறிப்பு இருக்கு. என்னன்னா, பொதுவாகவே இந்த பூர்ணகும்பம் வைக்கிறதும் சரி, விரிந்த பாளைகள் வச்சு அதுல அமைக்கிறதும் சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் மங்களகரமான காரியத்துக்கு தானே பண்ணுவாங்க. அந்த மாதிரி இங்க சீதா கல்யாணம் நடைபெற போகிறது, இந்த கிளி மொழி பேசக்கூடிய சீதைக்கு திருமணம் நடக்க இருக்கிறது அப்படிங்கறத இந்த பூர்ணகும்பத்தின் மூலமாக, அதாவது இந்த சந்திரோதயத்தின் மூலமாக நமக்கு சொல்ல வர்றாரு கம்பர். கங்குல் நள்ளில் அப்படின்னு வர்ற இடத்துல இரவின் நடுப்பொழுதில் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணோம்ல. கங்குல் அப்படின்னாலே இரவு அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதனாலதான் எப்படி சம்ஸ்கிருதத்துல வந்து ராட்சசர்களுக்கு வந்து நிஷாதரர்கள் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஏன்னா நிஷா அப்படின்னாலே இரவுன்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்துல. அந்த மாதிரி தமிழ்ல கங்குல் அப்படின்னா இரவு, கங்குல் வாணர் அப்படின்னா இரவில் திரியக்கூடிய அரக்கர்கள் அப்படின்னு அர்த்தம். எதுக்கு சொல்ல வந்தேன், இந்த இடத்துல கங்குல் நள்ளில், நள்ளிரவு அப்படிங்கிறதுக்காக கங்குல் நள்ளில் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. புள்ளிக்குறியிட்டென ஒள்மீன் பூத்த வானம் பொலிகங்குல் நள்ளில் சிறந்த இருட்பிளம்பை நக்கி நிமிரும் நிலாக்கற்றை கிள்ளை கிழவிக்கு என்னாம் கொல் கீழ்ப்பால் திசையின் மிசை வைத்த வெள்ளிக்கும்பத்து இளங்கமுகின் பாலை போன்று விரிந்துள்ளதால். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.